மருதாணி கை எப்படி செவக்குது பார்க்கலாம், எவ்வளோ கிளியராக செவக்குதுன்னு. ம்
இப்படிதான்.
அப்படியே செவக்கும்.
தண்ணியிலேயே செவக்கும்.
மருதாணி வைக்கிறீங்க பார்ப்போம் எவ்வளோ செவக்குது பார்க்கலாம்.
ம்
யார் கை அதிகமாக செவக்குன்னு, யார் கை செவக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
எல்லா கையும் ஒரே மாதிரி தான் செவக்கும்.
அப்படிலாம் இல்லை, ஒவ்வொருத்தர் கை சூட்டு உடம்பு.
அம்மாவை தான் செவக்கும்.
பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி எல்லாம் கையில் தான் வைப்பாங்க. கைக்கு வச்சுக்கிட்டு தான் வாயிலெலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கெங்கே தான் மருதாணி வைக்கணும்னு ஒரு விவஸ்தையே இல்லைங்க. பாருங்கள், சிரிக்கிறாங்க. பாப்பா, அம்மா நீங்கள் மருதாணி வச்சிங்களா, காட்டுங்க பார்க்கலாம் எந்த அளவுக்கு செவந்துக்குதுன்னு.
ம்
அது என்ன அந்த கையில் அவ்வளோ அப்பி வச்சுக்கிறீங்க?
பார்த்தியா?
தண்ணி.
ம்
ரொம்ப நேரம் வச்சுருந்தேன்னு வச்சுக்க கரேர்னு போயிடும் புளியங்கொட்டை கலரில்.
ம்
அதனால தான் பாதி ரெண்டு டூ ஹவர்ஸ் வச்சு எடுத்துட்டேன்.
ம் நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் மறக்காமல்.